அறிந்து வளர்வின் நமக்கு விக்கோரில்லாத வீரமாய் பறந்து அதன் விளைவாக அன்றியல் கைப்படாய் இந்த நீரின் கற்புக்கு இடிபுரின் சோரியாய் பொறிக நீர் கொண்டிடும் அளவு என்று போர்க்குடி காயவே புகழின் காயம் யார்க்கது வாய்க்கும் என்று சுந்தரம்பிள்ளை அவர்கள் தீட்டிய மனோன்மணியத்தில் பாண்டிய மன்னன் ஜீவகன் தன் படை வீரர்களுக்கு அழைப்பு கொடுத்து பொருளை என்னும் பெயர் தாங்கிய தாமரவரணி கரையில் கொண்டிருந்த அவன் இந்த புனை தண்ணீரை பருகினால் ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் வந்தாலும் அவர்களை வெட்டி சாய்ப்பார்கள் என்ற உணர்ச்சியை தூண்டினானே அந்த தாமிரபரணி நதிக்கரையில் திருத்தலமாம் திருவைகுண்டம் நகரை அடுத்திருக்கக்கூடிய புதுக்குடி என்கின்ற ஊரில் பெரியவர் ராமசாமி அம்பையார் கருப்பாயி அவர்களுக்கு நல்மகனாக தோன்றி இந்த நாடு போற்றுகின்ற உலகுவாழ் தமிழர்கள் போற்றுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக நூற்றாண்டு விழா கொண்டு கொண்டுள்ள அண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஆறில் பிறந்தார் அவருடைய புகழை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லி நிலைநாட்டுவதற்காக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற உலக தமிழர் பேரமைப்பினுடைய ஒரு பெரும் தலைவர் ஈழத் தமிழர்களின் காவலர் அன்பு அண்ணன் பல நெடுமாறன் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே அண்ணன் நல்ல கண்ணு அவர்களுடைய விழாவை தொடங்கி வைத்து திராவிட மாடல் ஆட்சி நடத்தி அனைத்து இந்திய மாநிலங்களையும் தன் பக்கம் வசீகரித்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் ஆர் உயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய தோழமை நம்பக்கூடிய நம்முடைய ராஜா அவர்களே கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்களே பொதுநலத்திற்காகவே போர்க்கழகங்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வீராங்கனை மேதாபட்கர் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்கின்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன் அவர்களே இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பல்குறை விற்பன்னர்களே தாய்மார்களே பெரியோர்களே சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று போராடிய காலத்தில் செங்கொடி பறக்குதம்மா அது நம்கொடி என்பதிலோர் வீரம் பிறக்குதம்மா என்ற பாடல் வரிகளையே உயிர்மூச்சாக கொண்டு வாழ்கின்ற அண்ணன் நல்லகண்ணவர்களினுடைய பிறந்த நாள் விழாவில் நூற்றாண்டு விழாவில் உரையாற்றுகின்ற உன்னதமான சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த தமிழ்நாடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் புத்தரசன் அவர்களே ஜனநாயகத்தின் விழிகளாகவும் செவிகளாகவும் திகழ்கின்ற செய்தியாளர்களே ஊடக கூற்றுடன்று மேல் வரினும் கூடி எதிர்க்கும் மாற்றதுவே படை என்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு திகழ்கின்ற சீயங்களே விண்ணிலேறி காற்றையும் சாடுவோம் என்று உலகெங்கும் எழுந்த செங்கொடி தோழர்களே வணக்கம் அண்ணன் நல்ல கண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் அவர் பிறந்தது புதுக்குடியில் இருந்தாலும் காரணேசன் பள்ளி திருவைகுண்டத்திலே பள்ளி இறுதி வகுப்பை முடித்துவிட்டு திருநெல்வேலி கல்லூரியிலே இன்டர்மீடியட் படித்துக் கொண்டிருந்தார் தொடக்க காலத்தில் அவர் மகாத்மா காந்தியாரினுடைய பாடல்களை பாடுவதும் காங்கிரஸ் தலைவர்கள் போனால் பின்னாலே முழக்கமிட்டுக் கொண்டு செல்வதும் பண்டித ஜவஹர்லால் நேரு வந்தபோதும் அதுபோலவே செயல்பட்டதும் அதற்கு பின்னர் பண்டித நேருவினுடைய நூல்களை ஒன்று விடாமல் வாசித்ததன் காரணமாக தான் இருக்க வேண்டிய இடம் கம்யூனிஸ்ட் கட்சி என்று முடிவெடுத்து கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் திருவைகுண்டம் புதுக்குடி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கிளை செயலாளராக அண்ணன் நல்ல கண்ணு பொறுப்பேற்றுக் கொண்டார் அதன் பிறகு போராட்ட கலைங்களுக்கு செலுகிற காலத்தில் வீட்டில் முழுமையாக அரசியலுக்கு விட அவர்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் அவர் தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற அனுமதியை பெற்று சென்னையிலே வந்து ஜனசக்தி பத்திரிகையிலே மூன்று மாத காலம் பணியாற்றிவிட்டு நகர வாழ்க்கை பிடிக்காத காரணத்தால் மீண்டும் புதுக்குடிக்கே சென்று அங்கு கட்சிப்படிகளை செய்ததன் விளைவாக நெல்லை மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக அருமையான பணிகளை புரி புரிந்தார் அவர் இப்படி போராடி கொண்டிருக்கிற காலத்தில் தான் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரலாற்றை திகைக்க தான் கம்யூனிஸ்ட் கட்சியும் பிறந்தது அன்றுதான் அண்ணன் நல்லகண்ணுவும் பிறந்தார் அன்றுதான் இந்துத்துவவாதிகளும் சனாதனிகளும் சேர்ந்து அவர்கள் வடநாட்டிலே அதே தினத்தில் அவர்கள் ஆர் எஸ் எஸ் கூட்டம் இந்துத்துவா கட்சியை அவர்கள் தொடங்கினார்கள் ஒரே காலகட்டத்தில் இந்துத்துவா தத்துவமும் பொதுவுடைமை தத்துவமும் வேறு வேறு இடங்களிலே கிளர்ந்து எழுந்தாலும் அந்த இந்துத்துவா சக்திகளை வீழ்த்துகின்ற வீரனாக அண்ணன் நல்லகண்ண அவர்கள் திகழ்ந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் மீரட் சதி வழக்கு நடைபெற்றது முப்பத்தி மூன்று பேர் குற்றவாளிகள் எனப்பட்டனர் ஒருவர் விடைபெற்றுக் கொண்டு நான் இதிலிருந்து விலகி கொள்கிறேன் என்று போய்விட்டார் மூன்று பேர் இறந்து போனார்கள் ஆக மிச்சம் இருக்கக்கூடிய இருபத்தேழு பேருக்கு வழக்கு நடந்து அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது அப்பொழுது தந்தை பெரியார் அவர்கள் குடியரசு இதழில் எழுதினார் இருபத்தி ஏழு பேரை சரி இருபத்தி ஏழாயிரம் பேரை சந்தித்தாலும் சரி ஏழு லட்சம் பேரை சந்தித்தாலும் சரி இந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்று யாராவது நினைத்தால் கொழுந்துவிட்டு எரிகின்ற நெருப்பிலே நெய் வார்த்தை அணைப்பதற்கு சமமாகிவிடும் இப்படிப்பட்ட தோழர்கள் வீரர்கள் இருக்கும்போது நமக்கு அந்த பேரு நம் தோழர்களுக்கு கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கமும் எனக்கு எழுகிறது என்று சொன்னதோடு மட்டுமல்ல பகத்சிங் ஏன் பெரியாருடைய அமைப்பு தான் அதை படித்து மக்களுக்கு வழங்கியது அப்படிப்பட்ட தியாக வரலாறு கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் நல்லக்கண்ணு அவர்கள் நாற்பத்தி எட்டிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது பிரிவுபடாத கம்யூனிஸ்ட் கட்சி அறுபத்தி நாலில் தான் பிரிவு ஏற்பட்டது அங்கே பிரிவுபடாத அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தடை விதிக்கப்பட்ட பின்னர் அண்ணன் நல்ல கண்ணவர்கள் தலைமறைவு வாழ்க்கை இரண்டாண்டு காலம் வாழ்ந்தார்கள் இவரை தேடி தேடி போலீசார் அழுத்து போனார்கள் கடைசியில் நெல்லை மாவட்டத்தில் களக்காடு நகரத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பொன்னன்குறிச்சி என்கின்ற ஊரில் ஒடுக்கப்பட்ட தலித் சமுதாயத்தை சேர்ந்த தன்னுடைய சகோதரனாக கருதிய ஒருவருடைய இல்லத்தில் நல்ல இருந்தார்கள் எப்படியோ இந்த தகவல் தெரிந்து அந்த வீட்டை சுற்றி கொண்டார்கள் இருந்தவர்களை எல்லாம் அடித்து மலையிலே இருந்து விட்டார்கள் தெற்கு சீவை மீசை என்றாலே அது சற்று பார்ப்பதற்கே ஒரு ஆயுதம் போல இருக்கும் இங்கே ஒரு மறு இருக்கிறது அதையும் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று கருதித்தாரோ என்னமோ அவர் தாலியும் மீசையும் வைத்திருந்தார் மீசை வளைந்த அறிவாளை போல இருந்தது இவரை அடித்தார்கள் உதைத்தார்கள் காலில் போட்டு மிதித்தார்கள் அந்த மலை உச்சியில் இருந்தால் சேர்ந்தவர்களை எல்லாம் இப்பொழுது உன்னையும் போகிறோம் அதற்கு முன்பு உனக்கெதுக்கு இந்த வீரமிக்க மீசை என்று சொல்லி அந்த மீசையிலே நெருப்பு வைத்தார்கள் அதிலும் முழுவதும் கருகாத காரணத்தால் ஒவ்வொரு முடியாக பிடிக்கினார்கள் வலியால் துடித்த போதும் அவர்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் அந்த நல்ல கண்ணவர்கள் பதில் சொல்லவில்லை அப்படிப்பட்ட தியாக வாழ்வு வாழ்ந்தவர்கள் கடைசியில் அந்த நூத்தி ஒன்பது பேர் நெல்லை சதிவளக்கு போடப்பட்டது ஆயுதங்கள் வெடிகுண்டுகள் தயாரிப்பது மத்திய மாநில அரசுகளை கவிழ்ப்பதற்கான படையை உருவாக்குவது போன்ற காரியங்களிலே இந்த கம்யூனிஸ்டுகள் ஈடுபட்டார்கள் என்று இவர்கள் மீது நெல்லை சதிவழக்கு போடப்பட்டது அந்த சதி வழக்கிலே நூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டார்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் குற்றவாளிகள் அல்ல என்று விடுவிக்கப்பட்டார்கள் இருக்கக்கூடிய அறுபத்தி ஏழு பேருக்கும் வழக்கு நடந்தது அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது அவர்கள் மதுரை சிறையிலே கொண்டு வந்த அண்ணன் அடைக்கப்பட்டார்கள் அப்படி சிறைச்சாலைகளிலே இருக்கிற போது கம்யூனிஸ்டுகளுக்கு தூக்கு தண்டனை கிடைத்தவர்களுக்கு தூக்கு நிறைவேற்றப்படும் அப்படி பலர் தூக்கிலே தொங்கவிடப்பட்டதை நல்லகன் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் அவர்கள் ஒருமுறை சிறையில் இருக்கிற போது கம்யூனிஸ்ட் தோழர் வீராதி வீரன் அப்பு என்பவருக்கு தூக்கு காலை மணிக்கு தூக்கு மேடைக்கு அழைத்து செல்கிறார்கள் அழைத்து செல்கிற போது அவர் செங்கொடி வாழ்க கம்யூனிசம் வாழ்க்காத் என்று முழக்கம் எழுப்பிக் கொண்டு போன போது தங்கள் எங்கள் அறைகளிலே இருந்த அண்ணன் நல்லகண்ணு உள்ளிட்டோர் அதே முழக்கங்களை அந்த இவர்களும் எழுப்பினார்கள் இப்படிப்பட்ட தியாக வாழ்விலே வந்த அண்ணன் நல்லகண்ணு அவர்கள்தான் சுயமரியாதை சமூக நீதி பொது உடைமை இந்த கருத்துக்களை பாதுகாக்கின்றவரை நான் ஓயமாட்டேன் மீண்டும் பிறந்தால் நான் வெடிகுண்டு வீசுவேன் என்று பகத்சிங் வீர கஜரை புரிந்ததை அவர் மேடைகளிலே எடுத்து சொன்னார் இப்படிப்பட்ட தகுதியும் புகழும் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் நல்ல கண்ணு அவர்கள் தன் மகளுக்கு காசி பாரதி என்ற ஒரு பெயரையும் பேத்திக்கு பாரதி கண்ணம்மா என்ற பெயரையும் சூட்டினார் இப்பொழுது இன்னொன்றை சொல்ல விரும்புகிறேன் டாக்டர் அம்பேத்காரை விவேகானந்தரை அவர் கோசி மின்னை மிகவும் போற்றியவராவார் அண்ணன் கண்ணு அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் என்று சொல்லுகிற பொழுது இன்று இந்திய அரசியல்வாதத்திலே அது முக்கிய இடம்பெற்றிருப்பதால் சொல்லுகிறேன் சில நாட்களுக்கு முன்பாக நான் புதிய தலைமுறை நேர்பட பேசு நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்தேன் அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் சார்புடைய ஒருவர் பேசும்போது அம்பேத்கர் படத்தையே நாங்கள் தான் இந்திய நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே திறந்து வைத்தோம் அவரை பற்றி பேச எங்களுக்கு தான் தகுதி உண்டு என்று சொன்னார் பொய் நான் சொல்லுகிறேன் அம்பேத்கர் படத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று இவர்கள் யாரும் பேசவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி நான் நாடாளுமன்ற மாநிலங்களவையிலே சொன்னேன் இந்த சாதி கொடுமையை வேற்றுமையை ஒழிக்க வேண்டுமானால் இந்திய அரசியல் தட்டத்தை யாத்து தந்த பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய படத்தை நீங்கள் இந்திய நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே திறந்து வைக்க வேண்டும் தந்தை பெரியார் படத்தையும் திறந்து வைக்க வேண்டும் என்று நான் எண்பத்தி ஐந்து டிசம்பரிலே பேசினேன் அதன் பிறகும் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பேசி வந்தேன் செவிமடுக்கவில்லை அரசு ஆனால் சமூக நீதி காவலராக விஸ்வநாத் பிரதாப் சிங் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சரான போது அவரிடத்திலே போய் சொன்னேன் என் மீது அதிக பாசம் கொண்டவர் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டம் மைய மண்டபத்திலே அவர் படத்தை திறந்தால் இந்த மண்டபம் தீட்டு போட்டு விடுவான் அப்படி இந்துத்துவாக்கார்கள் நினைக்கிறார்களா அவர் படத்தை நீங்கள் திறந்து வைத்த பெருமையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னேன் அதேபோல அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் டாக்டர் அம்பேத்கர் படத்தை இந்திய நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே திறந்து வைத்தார் இனிமேல் இப்படிப்பட்ட பொய்களை அழிவீசி தமிழகத்தையே கபலீகரம் செய்துவிடலாம் என்று இந்த இந்துத்வா சக்திகள் நினைத்தாலும் அவர்கள் இந்த மண்ணிலே பெரியார் மண்ணிலே அண்ணா மண்ணிலே புதுவுடைமை பூத்த மண்ணிலே அவர்கள் தலை தூக்க முடியாது என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன் அண்டல் அம்பேத்கர் அவர்களுடைய புகழை சொன்னது மட்டுமல்ல புத்தகமே எழுதினார் அதோடு இணைய வேண்டிய கம்யூனிஸ்ட் புது உடை கட்சிகள் என்ற நூலை பல நூல்களை எழுதியிருக்கிறார் சிறுகதைகள் எழுதியிருக்கிறார் ஏராளமான கட்டுரைகளை எழுதியிருக்கிறார் அப்படிப்பட்ட அண்ணன் நல்ல அவர்கள் நூறாண்டு கடந்து வாழ்கிற போது இன்னும் ஒரு நூறாண்டு கிடைக்காதா என்ற ஏக்கத்தோடு பல்லாண்டு வாழ்க நலனோடு வாழ்க மனித வளம்போடு பெற்று வாழ்க என்று சொல்கிற வேலையில் சுயநலம் என்பது ஒரு சதவிகிதம் கூட கிடையாது தான் அவருக்கு கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒரு கோடி ரூபாய் எண்பதாவது பிறந்த நாள் விழாவிலே வழங்கியபோது அந்த மேடையில் நானும் இருந்தேன் அந்த ஒரு கோடி ரூபாயையும் கட்சிக்கே கம்யூனிஸ்ட் கட்சிக்கே வாரி வழங்கிய வல்லன்மை கொண்ட உத்தமர் தான் அண்ணன் நல்ல கண்ணு அவர்கள் அதை போலவே அதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்ட போதும் ஐம்பது நாயரும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஐம்பது ஆயிரம் விவசாய சங்கத்துக்கு என்று பிரித்து கொடுத்தார் நம்முடைய முதல்வர் தமிழக முதல்வர் அவர்கள் தகைசால் தமிழர் என்ற பட்டத்தை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் பத்து லட்ச ரூபாயை நிதியாக கொடுத்தபோது போது நல்ல நல்லகண்ணு அவர்கள் தன்னுடைய ஐயாயிரம் ரூபாயை கொண்டு வந்து சேர்த்து பத்து லட்சத்தி ஐயாயிரம் இது முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு போய் சேரட்டும் என்று சேர்த்து வைத்தார் அவருடைய குணங்களிலே ஒன்றை பாருங்கள் ஒரு மூன்று நாள் அவருடைய மகள் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திலே அவரோடு தங்கியிருந்தார்கள் அதற்காக மூன்று நாள் இங்கே இந்த அறையிலே வாடகை இல்லாமல் தானே நீ தங்கினாய் என்று நூத்தி பத்து ரூபாயை கட்சி அலுவலகத்திலே கொண்டு போய் சேர்ப்பித்த இந்த பெருமை யாருக்கும் வராது அப்படிப்பட்ட நல்ல உள்ளமும் ஈகை குணமும் அஞ்சாத வீரமும் தியாகமும் கொண்டிருக்கிற தலைவர்கள் அருகே போய் கொண்டு வருகிறார்கள் இவர்களை பார்த்து இளைஞர்கள் லட்சியவாதிகளாக வேண்டும் அதற்கு காலத்து இளைஞர்களுக்கு இந்த தியாக வரலாறுகள் தெரியட்டும் ஈழத் தமிழர்களுக்காக அத்தனை நிகழ்ச்சிகளிலும் அண்ணன் நல்ல கண்ணவர்கள் கலந்து கொண்டார்கள் எங்கே நடந்தாலும் சரி அப்படி தமிழ் இனத்தின் மீது தமிழ் மொழியின் மீது தமிழ் நாட்டின் மீது இந்திய உபகண்டத்தின் மீது தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கக்கூடிய அண்ணன் நல்லகண்ணு அவர்கள் வாழ்க வாழ்க தலமோடு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு புகழோடு வாழ்க என்று கூறி வெல்க செங்கொடி நன்றி வணக்கம்